Good morning to everyone. நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் SARS two vaccines. அதில் Pfizer BioNTech அவங்க தயாரிக்கிற வேக்சினும் மாடர்னா அவங்க தயாரிக்கிற வேக்சினும் எப்படி ஒர்க் ஆகுது நம்ம உடம்புல அப்படின்னு சொல்கிறத அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து ஆஸ்ட்ராஜெனிகா ஆக்ஸ்ஃபோர்டு இணைந்து தயாரிக்கக்கூடிய அந்த வைரஸ் வந்து எப்படி வேலை செய்யுது, அதனுடைய அட்வான்டேஜஸ் என்னென்னு நம்ம பார்த்தோம். இப்போ இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபைசர் பயோடெக்கும் மாடர்னாவும் தயாரிக்கக்கூடிய இந்த வேக்சினானது ரெண்டுமே ஒரே பிரின்சிபலை ஒத்ததாக இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூக்ளிக் ஆசிட்லேருந்து இருக்கக்கூடிய அந்த எம்ஆர்என்ஏ அப்படின்ற ஒன்றை வச்சு தான் நம்ம இந்த வேக்சின் வந்து தயாரிக்கிறோம். அப்போ அது எப்படி அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நியூக்ளிக் ஆசிட் அப்படின்னு சொல்லும்போது அதில் டிஎன்ஏ ஆர்என்ஏ ரெண்டு இருக்குது. இப்போ ஆர்என்ஏ வந்து நிறைய விதவிதமான ஆர்என்ஏ இருக்குது. வந்து ஒரு மெசஞ்சர் ஆர்என்ஏ, மெசஞ்சர் ஆர்என்ஏலையும் வந்து ஒரு என்சைமை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய மெசஞ்சர் ஆர்என்ஏ, ஒரு புரோட்டீன் அதாவது ஸ்ட்ரக்சரல் புரோட்டீனை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய மெசஞ்சர் ஆர்என் ஆர்என்ஏ. அப்போ என்சைமும் புரோட்டீன் தான். ஸோ அது வந்து ஃபங்க்ஷனல் புரோட்டீன், இது வந்து ஸ்ட்ரக்சரல் புரோட்டீன். அப்போ ரிபோசோமல் ஆர்என்ஏன்னு ஒன்று இருக்குது. ஸோ அது மாதிரி நிறைய ஆர்என்ஏ இருக்குது. அப்போ அந்த ஆர்என்ஏல வந்து நமக்கு முக்கியமாக தேவை வந்து எம்ஆர்என்ஏ, மெசஞ்சர் ஆர்என்ஏ அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ அதை எப்படி அப்படின்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சார்ஸ் கொரோனா வைரஸ் டூ அப்படின்னு சொல்லக்கூடிய COVID nineteen, SARS corona virus one அப்படின்றது ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்த சைனாவில் வந்த அந்த கொரோனா வைரஸு. இப்போ வந்திருக்கிறத நம்ம சார்ஸ் டூ அப்படின்னு சொல்கிறோம், நோவல் கொரோனா வைரஸ். ஸோ இந்த வைரஸில் வந்து அந்த ஸ்பைக் புரோட்டீன் தான் ரொம்ப முக்கியமானது. இந்த வைரஸில் வந்து நிறைய புரோட்டீன் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க, இப்போ இந்த வைரஸினுடைய இந்த மேலே அந்த இந்த வயலட் கலர் இருக்குது பாருங்கள், இது வந்து என்வலப். இங்கே வந்து என்வலப் புரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புரோட்டீன், இ புரோட்டீன் இருக்குது. இந்த என்வலப்புக்கு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மெம்ப்ரேன் இருக்குது. அதை வந்து எம் புரோட்டீன் சொல்லுவோம், மெம்ப்ரேன் புரோட்டீன் சொல்லுவோம். ரெண்டு புரோட்டீன் ஆச்சா. மூணாவது சர்ஃபேஸில் உள்ள புரோட்டீனை வந்து ஸ்பைக் புரோட்டீன் வந்து எஸ் புரோட்டீன் சொல்லுவோம்.
மூணாவது புரோட்டீன். சரி, நாலாவது புரோட்டீன் வந்து நியூக்ளிக் ஆசிட், உள்ளே இருக்கக்கூடிய நியூக்ளிக் ஆசிட்டை சுற்றி ஒரு என் புரோட்டீன் இருக்குது, நியூக்ளியோ கேப்சிட் புரோட்டீன் மெம்பரேன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த புரோட்டீன் இருக்குது. அப்போ நாலு விதமான புரோட்டீன் இருக்குது. இந்த நாலு விதமான புரோட்டீனில் வந்து நம்ம மூணு விதமான புரோட்டீனில் விட்டுடுறோம் அதை. ஏன்னா இந்த மியூட்டேஷன் கண்டினியூஸாக இந்த இந்த புரோட்டீன்களில் நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால இது வரைக்கும் ஏகப்பட்ட மியூட்டேஷன் நடந்துச்சு. அதனால் மற்ற புரோட்டீன்லேருந்து வேக்சின் தயார் பண்ணால் அதனுடைய எஃபிஷியன்சி வந்து அந்த அளவுக்கு இருக்காது, பிற்காலத்தில் வந்து அது எடுபடாது அப்படின்றதுக்காக, பிற்காலத்தில் என்ன இப்போ வரப்போகிற ஷார்ட் டயத்தில் எடுபடாது அப்படின்றதுக்காக ஸ்பைக் புரோட்டீன்லேருந்து நம்ம வேக்சின் தயாரிக்கிறோம். அப்போ இந்த ஸ்பைக் புரோட்டீன் வந்து எதனால், அதாவது புரோட்டீன் என்பது வந்து group of number of amino acids together with connected with peptide linkage அப்படின்னு சொல்கிறது தான். அப்போ இந்த புரோட்டீனை இந்த ஒரு சீக்வன்ஸ் அமினோ ஆசிடை தயாரிக்கக்கூடிய அந்த புரோட்டீனுடைய அந்த ஜீனோம், அந்த கோடு என்ன அப்படின்றத பார்த்து அந்த கோடை வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறோம். அதற்கான ஆர்என்ஏ வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறோம். அப்போ நம்ம பார்க்கும் பொழுது பாருங்கள், இதுதான் வந்து ஆர்என்ஏ. இந்த மாதிரி நிறைய ஆர்என்ஏ வந்து நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறோம். இந்த ஆர்என்ஏ வந்து சிங்கிள் ஸ்ட்ராண்ட் ஆர்என்ஏ, ஒரு ஃப்ரேம் தான் இருக்குது பாருங்கள், ஒரே ஃப்ரேம் தான் இருக்குது. டபுள் ஸ்ட்ராண்ட் அப்படின்னு சொன்னாக்கா இந்த பக்கம் ஒரு ஃப்ரேம் இருக்கணும். அப்போ ஏணிப்படி மாதிரி இருக்கும் பாருங்கள். இடையில இருக்கிறதெல்லாம் வந்து அந்த நியூக்ளியாய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அதனுடைய பேஸ் தான் இடையில இருக்குது. அது வந்து அடினோசின் அப்படின்னு சொல்லலாம், இல்லை பிரிமிடின்னால் ஆயிருக்குன்னு சொல்லலாம். அது மாதிரி நிறையா வந்து நியூக்ளியாய்டு இருக்குது. அதனுடைய அந்த நியூக்ளியானால் ஆனது தான் அந்த பேஸு, பேஸ் பேர். ஸோ அதுக்கான பேஸ் பேரை வந்து நம்ம அது அந்த கரெக்டாக அந்த கோடிங் உள்ள, அதாவது ஸ்பைக் ப்ரோட்டீனை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த பேஸ் பேர் உள்ள ஆர்என்ஏ வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறோம். அப்படி ப்ரொடியூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த மாதிரி ஆர்என்ஏ இருக்குது. இந்த ஆர்என்ஏ வந்து இது வந்து ஃப்ராஜைல் பாருங்கள், ஈஸியாக உடஞ்சிரும். அதனால தான் இந்த மாட மாடர்னாவும் இந்த ஃபைசருடைய வேக்சினும் வந்து ஃப்ரீசரில் வைக்கிற மாதிரி இருக்குது. அது ஒரு பாயிண்ட்டு. இது உடையக்கூடிய தன்மை உள்ளது. அதுவும் இல்லாமல் இது வந்து ஒரு செல்லுக்குள்ளே ஹோஸ்ட்டுக்குள்ளே போகாது. இப்போ ஆஸ்ட்ராஜெனிகா வந்து அதனுடைய பிரின்சிபல் என்ன அப்படின்னாக்கா, டிஎன்ஏ வந்து வைரஸில் ஜெனட்டிக் இன்ஜினியரிங் பண்ணி அந்த டிஎன்ஏ உள்ள வைரஸை அடினோ வைரஸை அப்படியே அனுப்புகிறாங்க. அப்போ வைரஸ் தான் உள்ளே போகுது. அப்போ வைரஸ் வந்து அந்த மெம்பரேனுக்குள்ளே போகும், நம்ம உடம்புலோட செல் மெம்பரேனுக்குள்ளே போகும். போய் அது ஈஸியாக வந்து அந்த ஜெனட்டிக் மெட்டீரியலை உள்ளே கொண்டு போய் அந்த நியூக்ளியஸ்குள்ளே உள்ளே இன்ஜெக்ட் பண்ணும். ஆனால் நம்ம கொடுக்குறது வெறும் ஆர்என்ஏ. இந்த ஆர்என்ஏ உடையக்கூடிய தன்மை உள்ள இந்த ஆர்என்ஏ இது எப்படி ஹோஸ்டுள்ள உடம்புக்குள்ளே நம்ம வேக்சினாக போட்டாலும் எப்படி அது செல்குள்ளே போகும் அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஆர்என்ஏயை ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு என்வலப்புக்குள்ளே உள்ளே வச்சிடுறோம். இந்த என்வலப் வந்து எதனால் ஆனது அப்படின்னா லிப்போ புரோட்டீனால் ஆனது. பாஸ்போலிபிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பை லேயர், ரெண்டு லேயர் கொண்ட லிப்போ புரோட்டீனால் ஆனது. அப்போ இது இந்த ஹார்டு புரோட்டீன்குள்ளே உள்ளே வச்சோடனே அந்த ஃப்ராஜைல் ஆகக்கூடிய உடையக்கூடிய அந்த ஆர்என்ஏ வந்து ஸ்டேபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது லிப்போஃபிலிக்காக இருக்கிறதுனால நம்மளோட செல் மெம்பரேனும் லிப்போஃபிலிக், அதாவது கொலஸ்ட்ராலால் ஆனது, லிபிட்ஸால் ஆனது. அதனால் both are made up of lipids, attract each other அப்படின்றதுனால இது வந்து லிப்போஃபிலிக் அப்படின்னா லிப்பிட் லவ்விங். ஸோ இது அழகாக ஈஸியாக உள்ளே வந்து நம்ம நம்ம செல்குள்ளே போயிடும். செல்குள்ளே போனதுக்கப்புறம் என்ன பண்ணும், இது நியூக்ளியஸ்குள்ளே உள்ளே போகாது, டிஎன்ஏ தான் நியூக்ளியஸ்குள்ளே இன்ஜெக்ட் பண்ணும். ஆனால் இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது செல்லுக்குள்ளே போனோடனே நேராக எங்கே போகுது, ரைபோசோமுக்கு போகுது. ரைபோசோம் தான் புரோட்டீன் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஃபேக்ட்ரி. இந்த ஃபேக்ட்ரிக்கு போகிற நம்ம உடம்புக்குள்ள நிறைய ஆர்கனல்ஸ் இருக்குது பாருங்கள். எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம்னு ஒன்று இருக்குது, ரைபோசோம்னு ஒன்று இருக்குது, கோல்ஜி அப்பாரட்டஸ்னு ஒன்று இருக்குது, அது பேக்கிங் செக்ஷனு. அப்போ இந்த கிச்சன், அதாவது இந்த ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ப்ரோட்டீனை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இந்த இது இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே ரிபோசோம்குள்ளே நேராக என்ன போகுது, இந்த சிங்கிள் ஸ்ட்ராண்ட் ஆர்என்ஏ போகுது. இது மெசஞ்சர் ஆர்என்ஏ, இது மெசேஜை கேரி பண்ணியிருக்கு. இந்த மெசேஜை கொண்டு போய் இங்கே உள்ளே கொடுத்த உடனே இந்த பக்கம் ப்ரோட்டீன் சிந்தசிஸ் ஆகி வெளியில் வருது. என்ன ப்ரோட்டீன் வெளியே வருது? ஸ்பைக் ப்ரோட்டீன் வெளியே வருது, எஸ் ப்ரோட்டீன் வெளியே வருது. அந்த எஸ் ப்ரோட்டீன் வெளியே வர்ற மாதிரி தான் நம்ம இதை வந்து இந்த ஆர்என்ஏ வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சின்ன ப்ரோட்டீன் வெளியே வர்றதெல்லாம் சின்ன சின்ன துண்டுகளான ப்ரோட்டீனாக வெளியே வருது. இங்கே பாருங்கள், இது ஒரு சின்ன துண்டு ப்ரோட்டீன். இது மாதிரி நிறைய சின்ன சின்ன துண்டுகள் ஒன்று சேர்ந்து என்ன உருவாகும், ஒரு ஸ்பைக் ப்ரோட்டீன் முழுமையாக உருவாகும். ஆனால் நம்ம வந்து இதோட வந்து ஒரு இந்த ஆர்என்ஏவோட இன்னொரு ஆர்என்ஏ வந்து அட்டாச் பண்ணி விட்டோம்னா, செயின் அட்டாச் பண்ணி விட்டோம்னா, அதாவது ரெப்ளிகேஷன் என்ற முறையில் நிறையா வந்து இந்த மாதிரி புரோட்டீன்கள் உருவாகும். ஆனால் சில கம்பெனி வந்து தனியாக ஒரே ஒரு ஆர்என்ஏ தான் அனுப்புவாங்க, சில கம்பெனி ரெண்டு ஆர்என்ஏ ஒன்றோட ஒன்று அட்டாச் பண்ணிடுவாங்க. அதாவது ஒரு ஆர்என்ஏ என்னென்னா ஸ்ட்ரக்சரல் ப்ரோட்டீனை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடாது, இன்னொரு ஆர்என்ஏ என்னென்னா ஃபங்க்ஷனல் ப்ரோட்டீனை ப்ரொடியூஸ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது. இந்த ஸ்ட்ரக்சரல் ப்ரோட்டீனை ப்ரொடியூஸ் பண்ணுறது சின்ன சின்ன ப்ரோட்டீன் இது மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணோம். ஃபங்க்ஷனல் ப்ரோட்டீன் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய என்சைமை ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூஸ் பண்ணோம். அப்போ இந்த ப்ரோட்டீனும் அந்த என்சைமும் சேர்றதுனால நிறைய ப்ரோட்டீன் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆகும். அப்படி ஃபார்ம் ஆனிச்சுன்னா அந்த வேக்சினோட எஃபெக்ட் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். அது வந்து நம்ம ரெப்ளிகேஷன் வேக்சின் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இது வந்து நான் ரெப்ளிகேஷன் வேக்சின். ஸோ இந்த மாதிரி ஒரு புரோட்டீன் உருவான உடனே என்ன ஆகும்? இந்த புரோட்டீனுக்கான ஆன்டிபாடிஸை நம்ம பி செல் ப்ரொடியூஸ் பண்ணும். அதாவது ஆக்சுவலாக என்ன ஆகும்னா, இந்த புரோட்டீன் உருவான உடனே உடனே நியூட்ரோஃபில் தான் அங்கே வரும். நியூட்ரோஃபில் வந்து அதை அதை மேனேஜ் பண்ண பார்க்கும். அதனால மேனேஜ் பண்ண முடியாது. அப்படியே மேனேஜ் பண்ணுனாலும் அது என்ன பண்ணும்? அந்த சின்ன புரோட்டீனை எடுத்துக்கிட்டு அது வந்து நியூட்ரோஃபில் வந்து அது எங்கல்ஃப் பண்ணும். ஆனால் மேக்ரோஃபேஜ்ன்றது மோனோசைட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த டபிள்யூபிசியில் உள்ள ஒன்று வந்து மெச்சூர்ட் ஆகி மேக்ரோஃபேஜாக மாறி அது என்ன பண்ணும்? இந்த ஆன்டிஜனை அப்படி எடுத்துக்கிட்டு சர்ஃபேஸில் எடுத்துக்கிட்டு நேராக வந்து லிம்ஃப் நோடு போய் லிம்ஃப் நோடில் உள்ள பி செல்ஸ்டையும் டி செல்ஸ்டையும் கொடுக்கும். அப்போ அங்கே உள்ள மெமரி செல்ஸும் இந்த டி ஹெல்ப்பர் செல்ஸும் என்ன பண்ணும்? இந்த பி செல்ஸுக்கும் இந்த டி செல்ஸில் ரெண்டு வகையாக இருக்கக்கூடிய மெமரி செல்ஸுக்கும் இன்னும் ஒரு என்கே டி செல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய செல்ஸுக்கும் ஹெல்ப் பண்ணும்பொழுது நிறையா அது அந்த இடத்துல வந்து அந்த செல்ஸ் எல்லாம் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. பி செல்ஸ் வந்து பிளாஸ்மா செல் என்று சொல்லக்கூடிய பி செல் வந்து நிறையா ஆன்டிபாடிஸை ப்ரொடியூஸ் பண்ணுது. அப்போ ப்ரொடியூஸ் பண்ணி இந்த ப்ரோட்டீனை வந்து அப்படியே சுற்றி வளைச்சி கட்டி அதை வந்து அப்படியே வந்து டெஸ்ட்ராய் பண்ணிடும். அதே சமயத்தில் இது டெஸ்ட்ராய் பண்ண உடனே, அதாவது ஐஜிஜி என்று சொல்லக்கூடிய முக்கியமான அந்த ஆன்டிபாடி தான் வந்து டெஸ்ட்ராய் பண்ணும். ஆனால் ஐஜிஎம் வந்து ஃபஸ்ட்டே உருவாகும். அந்த ஐஜிஎம் வந்து மெமரி சக்தி கூடிய உடையது. அந்த மெமரி டி செல்ஸ்னால் உருவாக்கக்கூடியது. அப்போ அது வந்து இது எந்த விதமாக விதமான ஆன்டிஜன் அப்படின்றது இதனுடைய டேட்டா, இதனுடைய இது எந்த மாதிரியெல்லாம் வேலை செய்யும், இதனுடைய அளவு, இதனுடைய இதில் அடங்கியிருக்கிற மற்ற கண்டென்ட் எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக நோட் பண்ணி டேட்டாவை கையில் வச்சுக்கோ. யார் இந்த மெமரி, அதாவது ப்ரைமரி ஆன்டிபாடி என்று சொல்லக்கூடிய மெமரி சக்தி படைச்ச அந்த ஆன்டிபாடிஸ் அது வந்து திரும்பி பின்னாடி எக்ஸ்போஸ் ஆகும் பொழுது, நம்ம வைரஸ்க்கு எக்ஸ்போஸ் ஆகும்போது இமிடியேட் ஆக்ஷன் எடுக்கும். ஸோ இப்படி தான் வந்து நம்ம வேக்சின் வந்து நம்ம தயார் பண்ணுறோம். அந்த வேக்சின் வந்து இப்படி தான் நம்ம உடம்புல ஆன்டிபாடிஸை ப்ரொடியூஸ் பண்ணுது. அப்போ இந்த ப்ரொடியூஸ் பண்ணுற ஆன்டிபாடி வந்து செகண்டரி ஆன்டிபாடியெல்லாம் ஃபைட் பண்ணி அழிஞ்சு போனாலும் ப்ரைமரி ஆன்டிபாடி மெமரி சக்தியோடு அப்படியே அதில் இருந்து நமக்கு எப்போ பிரச்சனை வந்தாலும், அதாவது திரும்பி செகண்டரி எக்ஸ்போஸ் ஆனால் இது வந்து நம்மளை இந்த ப்ரைமரி ஆன்டிபாடி வந்து நம்மளை உடனே காப்பாற்றும். அதாவது நம்மளை இந்த சிம்டமேட்டிக்காக இருந்தாலும் சரி, ஏசிம்டமேட்டிக்காக இருந்தாலும் நம்மளை இந்த கோவிட் நைன்டீன்லேருந்து நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்றது தான் வந்து கான்செப்ட், வேக்சினோட concept. Thank you, have a nice day.